நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் தெலுங்கானா மாநிலம் சங்கரெட்டியைச் சேர்ந்த அனில்குமார். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் கடந்த பதினேழு வருடங்களாக என் வாழ்வில் எண்ணற்ற அற்புதங்களை நான் அனுபவித்திருக்கிறேன். நான் இப்போது ஒரு புகழ்பெற்ற கேந்திரிய வித்யாலயாவில் தலைமை ஆசிரியராக பணிபுரிகிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் கருணையால் என்னால் சத்தியலோகம், ஏகம், நேமத்தில் நடந்த பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள முடிந்தது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் எனது வாழ்வில் வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு, இடமாற்றம் உள்ளிட்ட பல அற்புதங்கள் நிகழ்ந்துள்ளன. இருப்பினும் நான் எப்போதும் குற்ற உணர்வு, பொறாமை மற்றும் கவலை ஆகியவற்றால் நிறைந்திருந்தேன். ஆனால் கடந்த இரண்டு வருடங்களாக ஹோமங்கள் அனைத்திலும் பங்கேற்ற பிறகு படிப்படியாக என்னுள் உள் மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கின. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் சத்தியலோகத்தில் நடக்கும் ஹோமங்கள் அனைத்திலும் கலந்து கொள்ளும் வாய்ப்பை எனக்கு அருளினார். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சுதர்சன ஹோமத்தின் சங்கல்பம் பலமான அந்தர்யாமினை பெறுவதாக இருந்தது. இதன் மூலம் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் நமக்குள் விழித்தெழுந்து மனமாற்றத்தை ஏற்படுத்துவர். ஹோமத்திற்கு குறிப்பாக அந்த நோக்கத்திற்காக நான் சென்றதால் நான் மகிழ்ச்சி அடைந்தேன். ஹோமத்தில் கலந்து கொண்ட பிறகு நான் பயத்தை அனுபவித்தாலும் அது என்னை தொந்தரவு செய்யாமல் கடந்து செல்வதை நான் காண்கிறேன். முன்பு என்னால் என் கோபத்தை கையாள இயலாது. இப்போது எனக்கு கோபம் வருகிறது, ஆனால் அது என்னை மனதளவில் பாதிப்பதில்லை. நான் எனக்குள் மிகுந்த அமைதியை உணர்கிறேன். இதன் விளைவாக எனக்குள் எந்த தொந்தரவும் இல்லாமல் என்னால் கோபத்தை வெளிப்படுத்த முடிகிறது. என் மனைவி சகஸ்ரா சமீபத்தில் அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். யாராவது மருத்துவமனைக்கு செல்லும் போது நான் பொதுவாக வருத்தமும் கோபமும் அடைவேன். ஏனென்றால் மருத்துவர்களுக்கு ஏன் பணம் வீணாக கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்திருக்கிறேன். ஆனால் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் என் துணைவியின் மருத்துவ சிகிச்சையோ அல்லது தொடர் சிகிச்சையோ இப்போது என்னை பாதிப்பதில்லை. நான் உள் அமைதியை உணர்கிறேன். இதற்கு முன்னர் வெளிப்புற சூழ்நிலைகள் தொந்தரவு செய்து என்னை கவலையில் ஆழ்த்தும். இப்போது என் வாழ்க்கையில் தெய்வீக வழிகாட்டுதல் இருப்பதை உணர்கிறேன். எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. எனது தற்போதைய நிலை மற்றும் நான் அனுபவிக்கும் அளவற்ற மகிழ்ச்சியை வார்த்தைகளில் வெளிப்படுத்த முடியாது. நான் இப்போது குற்ற உணர்வு மிகவும் குறைந்துவிட்டதை உணர்கிறேன்.
இந்த பயணம் முழுவதும் எல்லா காலங்களிலும் அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருந்த போதிலும், அக உலகில் மாற்றம் என்பது ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அருளால் மட்டுமே சாத்தியமாகும் என்று நான் திடமாக நம்புகிறேன். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் நான் கலந்து கொள்ள விரும்புகிறேன். ஸ்ரீ பகவான் கடந்த முக்தி மோட்ச தரிசனத்தில் கூறியவாறு அவர்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார்கள் என்று எனக்கு தெரியும். உள் உலகில் மாற்றம் மற்றும் வெளி உலகில் வெற்றி ஆகிய இரண்டையும் எனக்கு வழங்கிய எனது தெய்வீக ஸ்ரீ பரஞ்சோதிக்கு நான் பணிவுடன் வணங்குகிறேன். கோடி கோடி பிரணாம்ஸ். ஸ்ரீ பரஞ்சோதி பகவானின் தெய்வீக கமலப் பொற்பாதங்களுக்கு என்றும் நன்றி உள்ளவனாக இருப்பேன்.